Korean clips எல்லாமே இவ்வளோ ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நம்ம சைட்லேருந்து ரீசேலிங்காகவே ஹோல்சேல் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஸ்டார்டிங் வந்து 3700 ரூபா காம்போ போட்டிருக்கோம். இல்லை இந்த கிளிப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அந்த டைம் நீங்கள் ஸ்டாக் எடுக்கும் போது என்னென்ன கிளிப் அவைலபிளாக இருக்கோ உங்களுக்கு அந்த கிளிப்பே நாங்கள் வந்து 3700 காம்போக்கு கொடுக்குறோம். நீங்கள் ரீசேலிங்காக 2x profit வச்சுனாலுமே நீங்கள் விற்றுக்கலாம். எல்லாமே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ப்ரீமியமான கிளிப்பு இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் காலேஜ், ஃபுட் பாக்ஸ் இந்த மாதிரி இடத்துல ஸ்டால் மாதிரி போட்டாலும் சரி, ஃபேன்சி ஸ்டோருக்குனாலுமே நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 5000 ப்ளஸ் கிளைண்ட்ஸ் நம்மக்கிட்டே இருக்காங்க. அது போக உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்ம சைட்லேருந்து பண்ண முடியுமோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து டெலிவரி சார்ஜ் கிடையாது. 3700 காம்போக்கு வந்து டெலிவரி சார்ஜ் உண்டு. கேஜியை பொறுத்து வரும். அது போக உங்கள் லொக்கேஷனை பொறுத்தும் சேஞ்ச் ஆகும். ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. நம்ம வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து பை பண்ணுறதுனால நமக்கு வந்து கம்மி அமௌண்ட் தான். ஸோ ரீசேலிங் பர்பஸ்க்காக விற்கிறதுனால நம்ம சைடில் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க முடியுது. இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து ரீட்டைலிங் கிடையாது. ஐ மீன் எங்கள் சைட்லேருந்து ஒரு கிளிப்போ ரெண்டு கிளிப்போ நாங்கள் விற்க மாட்டோம். நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கோ ரீட்டைல் பண்ணுறதுக்கோ நம்மக்கிட்ட வந்து ஹோல் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். பார்த்தாலே தெரியும் கிளிப்ஸ் எல்லாமே இவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்குங்கிறத. இது போக ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். எவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியுமோ வாங்கி உங்களோட பிஸ்னஸை நம்மக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு பார்ட்னராக நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி நீங்கள் சேல் பண்ணும் போது நம்ம சைட்லேயுமே நம்ம ஆஃபர் பண்ணுவோம். 2-3 ஆர்டர் போச்சுனாலுமே நம்ம வாங்குறீங்க அப்படின்னா, நம்மளை நம்பி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம சைடில் என்ன உங்களுக்காக ஃப்ளெக்சிபிளாக பண்ண முடியுமோ அதையுமே நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ இருக்கிற மாதிரி இ-காமர்ஸ் எல்லாமே நல்லா டெவலப் ஆகி வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கி அந்த பொருள் வேஸ்ட்டாக போயிருமோ அந்த மாதிரிலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இ-காமர்ஸ் வெப்சைட்லாம் இருக்குது, யூடியூப் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது. போஸ்ட் போட்டாலே போதும், நல்லா வைரல் ஆகுது. ஸோ நீங்கள் அதுலேயே வந்து கஸ்டமர் கிளைண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இது போக என்ன டவுட்னாலுமே நம்ம சைடுமே நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். எதுனாலுமே நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். கேட்ச் கிளிப், லாக் கிளிப் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. மெட்டல்லையும் இருக்குது, ப்ளஸ் கிளாஸி அந்த ப்ராடக்ட்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பேக் ஆன்டி டர்கிஸ் செயின் எல்லாமே இருக்குது. நான் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அதையுமே சென்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். போக நம்மகிட்ட சாரீஸுமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே சாரீஸ் வாங்கி விற்கணும் அந்த மாதிரி ஆசைப்படுறீங்கன்னா நம்ம சைட்லேருந்து வாங்கிக்கலாம். மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே பண்ணித்தரோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.